தனியார் பள்ளியெல்லாம் சட்ட விரோதமாக நடத்திட்டு இருக்காங்க.
இல்ல அவங்க
ஒன்றிய அரசு கிட்ட அனுமதி வாங்கி அதை நடத்திட்டு இருக்காங்க.
தனியார் பள்ளிகளில் ஹிந்தி கற்றுக் கொடுப்பதாக செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு துணை முதல்வர் உதயநிதி பதில் பேச மறுத்திருப்பது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சார், பலர் தனியார் பள்ளிகளை வந்து நடத்துறாங்க. குறிப்பா வந்து விஜய் போன்றவர்களும், குறிப்பா திருமாவளவன் போன்றவர்களும், அப்புறம் திமுக சார்ந்தவங்க.
பல தனியார் பள்ளியெல்லாம் சட்ட விரோதமாக நடத்திட்டு இருக்காங்க.
இல்ல அவங்க
ஒன்றிய அரசு கிட்ட அனுமதி வாங்கி அதை நடத்திட்டு இருக்காங்க. அதையும் இதையும் கம்பேர் பண்ணாதீங்க. தனியார் பள்ளிகளில் வந்து காலைல இலவச உணவு கொடுக்குறாங்களா? இல்ல இல்ல. தனியார் பள்ளியில வந்து யூனிஃபார்ம் ஃப்ரீயா கொடுக்குறாங்களா? இல்ல இல்ல. அது தயவு செய்து அதோட இதை கம்பேர் பண்ணாதீங்க.
இல்ல அங்க இந்தி எடுக்கிறதுனால நிறைய பேர் வந்து இந்தி எஜுகேஷன் வந்து அங்க கிடைக்கும்.
இல்ல, நான் ஒரு முக்கியமான கேள்வி கேட்க போறீங்கன்னு நினைச்சேன். இந்த ஸ்போர்ட்ஸ் மேன்லாம் போய் வாரணாசியில வந்து அந்த ட்ரெயின் இன்சிடென்ட்னால அங்கே பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு காலைல ஒரு அதிகாலையில் ஒரு 6 மணிக்கு தான் அந்த நியூஸ் வந்துச்சு. இந்த உத்தரப்பிரதேச மாநிலத்துல வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான இந்த சிறப்பு கிரிக்கெட் போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. தென்மண்டலத்தை சேர்ந்த கிரிக்கெட் அணியிலிருந்து 6 தமிழ்நாட்டு வீரர்கள் கலந்துருக்கிறாங்க. 6+1 ஒரு கோச் போயிருக்காரு. அந்த போட்டியில அரையிறுதியில வெற்றி வாய்ப்பு இழந்த காரணத்தினால தென்மண்டல அணி இன்னைக்கு ஊருக்கு திரும்ப ரயில் டிக்கெட் ஏற்கனவே ரிசர்வ் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா அந்த உத்தரப்பிரதேசத்துல கும்பமேளா நடக்குது, எவ்வளவு கூத்தெல்லாம் நடக்குதுன்னு நீங்களே பார்த்திருப்பீங்க. ரொம்ப அதிகமான ஜனத்தொகையோட அங்க பயங்கர கிராப்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ரெகுலாரிட்டியே இல்லாம. இதற்கு முழு முழு காரணம் அங்க இருக்கக்கூடிய அந்த பாஜக அரசு, ஒன்றிய அரசு சுத்தமா கிரௌட் மேனேஜ்மெண்ட்னா என்னன்னு தெரியாம மக்களை வந்து அலக்கழிச்சிருக்கிறாங்க. எத்தனை இறப்பு நடந்திருக்கு அப்படின்னு, எத்தனை படுகாயம் அடைஞ்சிருக்கு, எந்த விதமான ஒரு செய்தியும் அபிஷியல் செய்தியும் கிடையாது. நீங்களே நிறைய வீடியோக்கள் பார்த்திருப்பீங்க, பகிர்ந்துட்டு இருப்பீங்க. கும்பமேளாவுக்கு போயிட்டு வந்து ரயில் ஏற முடியாம வட மாநிலங்களை சேர்ந்த பலர் தவிச்ச நியூஸ் தொடர்ந்து நம்ம இன்னை வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இவ்வளவு பெரிய கூட்டம் வரும்போது அதற்குரிய நடவடிக்கையை, சரியான நடவடிக்கையை அந்த மாநில அரசும் எடுக்கவில்லை, ஒன்றிய பாஜக அரசும் எடுக்கவில்லை. நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்களுக்கு ரயில் கிடைக்கலங்கிற தகவல் இன்னைக்கு காலைல 6 மணி அளவில் எனக்கு வந்துச்சு. உடனே நம்முடைய SDAT அதிகாரிகள் அவங்களோட தொடர்பு கொண்டு தமிழ்நாட்டுக்கு விமானம் மூலம் அழைச்சிட்டு வரதுக்கான முழு உத்தரவையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எனக்கு சொல்லி அதை வந்து எடுத்திருக்கிறோம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.